சேர்ந்து வாசிப்போம். இது முதல் என்றென்றைக்கும் இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக. ஆமென்.
உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நல்லா இருக்கிறீங்க என்னன்னு தெரியல, எனக்கு தான் கொஞ்சம் கோல்டு, அது சரியா வரல ஒரு வாரமா. சரி, கண்களை மூடி செபிப்போம். கர்த்தாவே, தாவீது பாடின ஆரோகண சங்கீதத்துக்காக கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜா, உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிற ராஜா. அந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார். எல்லா கட்டுகளும் உடைவதாக, எல்லா கவலைகளும் மறந்து போகட்டும். உம்முடைய சமூகத்தில் உண்மை மாத்திரம் பார்க்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க ராஜா. இந்த சங்கீதத்துல கர்த்தாவே எங்களோடு கூட பேசுங்க. இந்த 6 வாரம் நாங்கள் பலனோடு வாழ பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருநாமத்தில் பிதாவே. இரண்டாவது வசனத்தை யாராவது ஒருவர் நல்லா சத்தமா வாசி.
தாயின் பால் மறந்த குழந்தையைப் போல
தாயின் பால் மறந்த குழந்தையை போல
நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன்.
நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன்.
என் ஆத்துமா பால் மறந்த குழந்தை போல் இருக்கிறது.
என் ஆத்துமா பால் மறந்த குழந்தை போல இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது கவனத்தை, இது கவனம் என்று சொன்னால் தமிழ்ல அகராதியில கவனம் என்று சொல்வார்கள். அது நம்ம மரபுல பிராக்டிகலா பேசுறது வந்து தியானம் பண்றது. என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். அல்லேலூயா. குழந்தை பால் குடிக்கிற குழந்தைய நீங்க பார்த்துருப்பீங்க. தாய்மார்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. தாய்க்கு நல்லாவே தெரியும் இந்த குழந்தை எதுக்காக அழுகுது, நல்லாவே தெரியும். அந்த உரம் வந்துடுற குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பால் கொடுத்தாலும் சரி, எப்படி அது உரம் வந்துடுறாரு. சில சகோதரி இப்போ இருக்கிற தாய்மார்கள் இப்போ வர படிச்சுட்டு வர பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது, ரொம்ப கஷ்டம். அது என்னன்னே தெரியாது. உடனே டாக்டரோட தூக்கிட்டு போவாங்க. டாக்டரும் பார்ப்பாரு, என்னம்மா என்ன சாப்பிட்டது ஏதுன்னு பார்த்து அவர் ஏதோ ஒரு ட்ராப்ஸ் கிப்ஸ் ஏதோ கொடுப்பாருமா, கிரேப் வாட்டர் குத்தியா அதை குத்தியா ஏதோ குத்தியா விசாரிப்பார்.
ஆனா பழைய காலத்து தாய்மார்கள் பாட்டிமார்கள் நல்லா தெரியும் அந்த குழந்தையான்னு. கரெக்டா அந்த கன்னத்துல கையை வச்சு பார்ப்போம். கன்னத்துல நீங்க கையை வச்சு பார்த்த உடனே தெரியும், நல்லா வீறுன்னு கத்தும். ஏன் சொல்றேன்னா, ஆத்துமாவை அமர பண்ணி, என் ஆத்துமாவை அமர பண்ணி. நல்லா பசி எடுக்கிற குழந்தை பாருங்க, அது கத்துற அந்த சவுண்ட், அந்த வித்தியாசம் தாய்க்கு நல்லாவே தெரியும். எதுக்காக அதுக்கு எறும்பு கடிச்சிருக்குதா, வேற எதுனா அந்த சத்தத்தை அந்த டிஃப்ரெண்ட்டை பாருங்க, தாய்மார்கள் நல்லா உணர்ந்திருப்பாங்க. அதுதான் பெர்க்மன்ஸ் ஐயா பாடுவார், நல்ல ஒரு பாட்டு, ஜபத்தோட்ட ஜெயம். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையை போலே தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். இந்த குழந்தைக்கு வேற எந்த பயமும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது. தாயின் மடி அது அரணான கோட்டை. அது இந்த குழந்தைய ரசிக்கணுங்க, நல்லா நல்லா பார்த்து நீங்க ரசிக்கணும். அந்த குழந்தை பால் குடிச்சிட்டு அவங்க அம்மாவை பார்க்கும் பாருங்க, ஒரு பார்வை, அந்த ரோஜா பூ மாதிரி அவர் வயிறு ஃபுல்லாயிடும். ஃபுல்லாயிட்டோன்னே அவர் என்ன தெம்பாயிடுவார். தெம்பாயிட்டோன்னே அப்படியே சிரிப்பார். தான் தாய்க்கு எத்தனையோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு அன்பு தான் தொப்புள் கொடியின் உறவு. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல கூட என் ஆத்துமாவை நான் அடக்கி அப்படின்னா பசியோடு இருக்கிறேன், பால் குடிக்கணும் இப்ப அப்படி இருக்கிற அந்த குழந்தை போல அது கூட தன்னுடைய ஆத்துமா எப்படி அடக்கி கொள்ளுமோ. ஆனா பால் பசி எடுத்துட்ட குழந்தைன்னா அதுக்கு அடக்க தெரியாது, ஆனா அது கத்தத்தான் செய்யும். ஆனா தாய்க்கு தெரியுது, பால் உடனே வந்து பால் கொடுப்பாங்க. பால் கொடுத்துட்டு உடனே கொஞ்ச நேரம் அதுகிட்ட கொஞ்சிட்டு அப்படியே தொட்டியில போட்டாங்கன்னா அப்படியே ஆட்டுவாங்க. லேசான அந்த மயக்கத்துல அப்படியே அந்த ஆறாறு ஆறு பாடும்போது அழகா தூங்கும். இந்த குழந்தை மடியில இருக்கும்போது நீங்க நினைச்சு பாருங்க, எதுக்கும் பயப்பட எந்த கவலையும் கிடையாது. எல்லா ப்ரொவிஷனும் அம்மா கிட்ட தான், பாதுகாப்பா அம்மா கிட்ட தான் இருக்குது, பசியா அம்மா கிட்ட தான் இருக்குது, இன்றைய தேவை எல்லாம் நல்ல பாதுகாப்பு அம்மா கிட்ட தான். அந்த தாய்மடியில இருக்கிற குழந்தைக்கு எந்த பயமும் ஒரு எந்த பாதுகாப்பும் அதுக்கு தேவையில்லை. ஏன்னா அம்மா இருந்தாங்க, அம்மா போதும் நமக்கு. அந்த மாதிரி ஆராதிக்கணும்.
தாய்மடியில தவழுகின்ற அந்த குழந்தை போல நம்ம தேவ சமூகத்துல எல்லாத்தையும் மறந்துடணும். அதனாலதான் தாவீது சொல்றார், என் ஆத்துமாவை நான் அடக்கி, அல்லேலூயா, என் ஆத்துமாவை நான் அடக்கி. நல்லா கவனிங்க, தாயின் பால் மறந்த குழந்தை போல நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்துமா பால் மறந்த குழந்தை போல இருக்கிறது. அல்லேலூயா. எனக்கு எந்த கவலையும் இல்லை, இப்போ எந்த பயமும் இல்லை, எல்லாம் எங்க அம்மா பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி நம்முடைய தகப்பன் எல்லாவற்றையும் பார்த்து. இந்த குழந்தை போலீஸ்காரருக்கு பயப்படுமா? ராணுவ வீரர்களுக்கு பயப்படுமா? யாருன்னா அடிக்க போறாங்கன்னு பயப்படுமா? தெரியாது. அது அம்மா மாத்திரம்தான் அதுக்கு சேஃப்டி. அம்மா மாத்திரம்தான் எனக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அம்மா மாத்திரம்தான் எனக்கு எல்லாமே, எல்லாம் எனக்கு அம்மா தான். அதனாலதான் அந்த தாயின் முகத்தை நம்ம எத்தனை பேர் தூக்குனாலும் சரி, அப்பா தூக்குனாலும் சரி, சித்தப்பா தூக்குனாலும், அம்மா, அத்தை, மாமி, மாமா யார் தூக்குனாலும் அவங்க அம்மா கிட்ட அந்த தாவிக்கிட்டு போற அந்த தாவல் இருக்குது, அதான் ஆராதனை. தாவிக்கிட்டு போவோம். ஏன்னா ஃபுல் சேஃப்டி நம்ம அம்மா தான். இது எதனால நீங்க நினைக்கிறீங்கன்னா, இந்த குழந்தைக்கு தெரியும், யார் தூக்குனாலும் அந்த சூடு இருக்குது பத்தியா, சரீரத்தின் சூடு தான் தாயினுடைய சூடு அந்த குழந்தைக்கு தெரியும். இது எதை குறிக்கிறதுன்னு சொன்னா, தேவ சமூகத்துல இதுவரை நாம தான் பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறோம், நாம தான் ஆராதனை பண்ற ஸ்தோத்திரம் பண்ணிக்கிறோம், தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்றோம். ஆனா அப்பாவுடைய சத்தம், அந்த சூடு, அது நமக்கு தெரியும். அல்லேலூயா. அவர் பேசுகிறதை நாம் கேட்கணும். இது கொஞ்சம் அதிகமான ஒரு இதுவாக தான் தெரியும். நிறைய ஊழியக்காரங்க அப்பா பேசுறதை கேட்டாங்கன்னா வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அதை விட ஒரு காரியம் எதுவுமே இருக்காது. எப்படா நம்ம அப்பா பேசுவாருன்னு காத்துட்டு இருப்பாங்க. தேவ சமூகத்தையே நாடுவார்கள். அதுதான் முதிர்ச்சி அடைந்தவர்கள். அதனாலதான் அவங்க ஒண்ணுமே பண்றது இல்ல, எந்த காரியம் செய்யறது. அவங்க வந்து அல்லேலூயா போது அங்க பேய் ஆடு, தானா ஆடு. ஒரு ஊழியக்காரர் போனார், ஒரு முந்தா நாள் அவர் சொன்னார், சாட்சியை பகிர்ந்துகிட்டார். நம்ம ஒன்றும் பண்ணலை, நான் ஜெபம் மட்டும் பண்ணல, ஆண்டவரே உம்முடைய நான் மாத்திரம் மகிமைப்படும். மனுஷன் படுத்த படுத்த படுக்கையா இருந்த ஒரு எகிரி குதிச்சு துள்ளி சொன்னார், இதுவரை நான் எத்தனையோ தெய்வங்களை பார்த்துட்டேன், நீங்க தூரமா இருந்து தான் ஜெபம் பண்றீங்க, நீங்க ஜெபம் பண்றது எனக்கு புரியாது, எனக்கு தெரியாது, நான் இயேசுநாதர் மாத்திரம் தான் சொல்றீங்க, நான் என் சரீரத்திலிருந்து ஏதோ ஒண்ணு கடந்து போனது நான் உணர்ந்தேன். தேவ சத்தத்தை கேட்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்தை நாம் கேட்கும். இந்த குழந்தை யார் வேணாலும் தூக்கிட்டாங்க, அழும், கொஞ்ச நேரம் விளையாடும், அதுக்கப்புறம் வந்துடும், கொஞ்ச நேரம் வேற யாருன்னா தூக்குறோம், கொஞ்ச நேரம் இருக்கும். ஆனா தன் மார்போடு அணைக்கிற அந்த தாயினுடைய அந்த ஹீட், அந்த சூடு, அது நல்லா தெரியும். இதான் நம்ம அம்மா. யாருன்னா சொல்லி கொடுக்குறாங்க, அது அம்மா, இதான் அம்மா அப்படின்னு. இல்லைங்க, அந்த மடியில, தாய் மடியில அந்த மார்புல வச்சு அணைக்கிற அந்த அணை அது நல்லாவே புரிஞ்சுக்கும். எத்தனையோ பேர் தூக்குவாங்க, தான் தாய் தூக்குறது அது நல்லாவே தெரியும். ஒரு கிரிப், அந்த உறவோடு தூக்குவாங்க. என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள், அந்த விரலை அணைக்கிற அந்த அணைப்பிலே தெரியும் அந்த குழந்தைக்கு. அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அவர் உங்க மேல வந்து அமரும் போது தெரியும் உங்களுக்கு, அப்பா வந்துட்டார். உங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஷக லபா ரபா தியா ரபா ஷபா லக ரபா தியா ரபா. அந்த தாயினுடைய அணைப்பு, அந்த தாயினுடைய பிடிப்பு, அந்த கிரிப்பு அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிடும். தனியே அழை நிறுத்தும், துன்பங்கள் எல்லாம் பறந்துடும். அப்பா வந்துட்டாருன்னா நீ எந்த வேதனையோடு இருக்கிற, எந்த நீ கட்டோடு இருக்கிற, எந்த பிரச்சனையோடு போராட்டத்தோடு இருக்கிற, அதெல்லாம் மறந்துடுவேன். அவருடைய பாஷையில நீ பேசுவ. அல்லேலூயா. முந்தா நாள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், வெள்ளிக்கிழமை முடியல, நான் வர முடியாத சூழ்நிலை, அதனால வந்துட்டேன். வந்துட்டு ஒரே யோசனை, ஏன் ஆண்டவரே, what my speciality, என்ன அப்படி ஆண்டே, ஒண்ணுமே இல்ல, பாவி ஆண்டவரே, மோசமான ஆண்டவரே, ஏன் என்ன நேசிக்கிறீங்க, என்ன விசேஷம், என்னால என்ன ஆக போகுது, இந்த பரலோகத்துல கொண்டு போய் என்ன வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த விஷயம் என்னை ஒரு வாரமா என்னை வாட்டிக்கொண்டே இருக்கிறது. முந்தா நாள் அதிகமாக என்னை வாட்டினது. கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. ஏன் நான் மோசமானவன், என்னால என்ன பரலோகத்துல செய்ய முடியுமா? ஏன் என்ன நேசிக்கிறீங்க, என்னை எதற்காக நீங்க அழைத்தீங்க? இந்த சரீரம் என்ன அப்பேற்பட்ட அப்பழுக்கற்ற ஒரு சரீரமா, பரிசுத்தமான சரீரமா? இல்லையே. ஏன் ஆண்டவரே என்னை நேசிக்கிறீங்க?
அவர் அதற்காகத்தான் சொல்றார், நீ என் மகன். இது நம்ம தாய் தகப்பன் கூட சில நேரத்துல நம்ம உதாசீனப்படுத்துவாங்க, தூக்கி எறிஞ்சிடுவாங்க. கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு அவங்களும் மறைஞ்சு போயிடுவாங்க. அவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ என் மகன்டா, நீ என் மகன். அப்பதான் எனக்கு ஆவியானவர் வந்தார். இந்த சரீரத்துடைய மகிமையை காட்டிலும் ஆத்மாவுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கிறது. ஆத்மாவுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் வச்சிருக்கிறார் ஆண்டவர். இந்த ஆத்மாவில ஏதோ ஒரு ஸ்பெஷல். ஏன்னா நம்ம அவ்வளவு நல்லவங்க இல்லை, நானும் நம்மளை நேசிக்கிறோம். அதுதான் சொல்ற, பால் மறந்த குழந்தை போல என் ஆத்துமாவை அமர பண்ணி அடக்கி. இதனுடைய தேரி நான் இன்னும் ஆரம்பிக்கிறேன், உங்களுக்கு சொல்லு. நீ எல்லாவற்றிலும் முற்றிலுமாய் தாழ்த்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எல்லாவற்றையும் தாழ்த்தணும். நான் ஜீரோ. இந்த சரீரம் எதுக்கும் உதவ போறது, என் மூளை எதுக்கும் உதவ போறது, என் கை கால் எதுக்கும், என் எலும்புகள் எதுக்கும் உதவ போறது. ஆத்துமா மாத்திரம்தான். அதான் ஸ்பெஷல். கேட்டு பாருங்க தேவ சமூகத்துல. இந்த டிசம்பர் மாதம் தனியா இருந்து நீங்க ஜெபிக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை நீங்க ஒரு டேட் சொல்லுங்க, ஒரு டைம் சொல்லுங்க. 19ஆம் தேதி நான் இல்லை, 21ஆம் தேதி இல்லை, 16 இல்லை, வேற ஒரு மீட்டிங் இருக்கு. அதனால வேற எதனா ஒரு டேட்டு சொன்னீங்கன்னா இந்த கிறிஸ்துமஸ்க்குள்ள நாளைக்கோ நாளை மறுநாள் சொன்னீங்கன்னா உட்காரலாம். நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். கண்களை மூடு. உன் ஆத்துமாவிலே ஏறு பெற்றது மகளே, நான் தயவாய் சொல்றேன், என் அருமையான சகோதரனே, உன் ஆத்துமா மிக விலையே.